முக்கியமாக தூத்துக்குடியிலிருந்து விழாவிற்காக மட்டுமே வந்த திரு ஜோ டிக்ரஸ் இங்கு இல்லை. அவர்களுக்கு முதற்கண் எங்களது நன்றி, மனமார்ந்த நன்றி. விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு முக்கியமான காரணம் இவ்விழாவில் பங்கேற்ற பங்கேற்பாளர்கள், அவர்களுக்கு எங்களது நன்றி. இவ்விழா நடப்பதற்கு முக்கியமான காரணம் சில மாணவ மாணவிகள் மற்றும் சிலர். அதில் முக்கியமாக ஆர்த்தி, நவீன், இரண்டு நவீன்கள் இருக்கிறார்கள். இரண்டு நவீன்களும் இப்பொழுது இங்கு இல்லை. ஒருவர் விருந்தோம்பிக் கொண்டிருக்கிறார், ஒருவர் ஊரில் இல்லை உடல்நலம் காரணமாக. இவர்கள் இல்லை இல்லை என்றால் இந்த விழா இவ்வாறு நடந்தே இருக்காது. சாய்ராம் இவரும் விருந்தோம்பலில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார். ஆதி, தருண் இங்கே பார்த்தீர்கள் அவர்கள் ஆட்டத்தை. ஆட்டம் மட்டும் இல்லாமல் பின் பின்னால் இருந்து எங்களுக்கு மிகுந்த உதவியாக இருந்தவர்கள் இவர்கள். மற்றும் ஒருவர் ஓவியா, அவருடைய ஆட்டத்தையும் பார்த்திருப்பீர்கள். அவரும் எங்களுக்கு பல உதவிகள் செய்துள்ளார்கள். இவர்கள் எல்லாருக்கும் எங்களது நன்றி. இது மட்டும் இல்லாமல் ஐஐடி பாம்பே நிர்வாகிகள் இங்கு சவுண்ட், லைட் மற்றும் எல்லாத்துக்கும் உதவிய இங்கு பிசி சக்சேனா ஆடிட்டோரியத்தில் இருப்பவர்கள், அவர்களுக்கும் எங்களுக்கு நன்றி, எங்களது நன்றி. இது இல்லாமல் பல உதவிகள் பலரும் செய்துள்ளார்கள். முக்கியமாக இன்னொரு மற்றும் ஒருவர் இங்கு இல்லை, அவரை பற்றி நான் கூற வேண்டும். திரு ஜோதி பிரகாஷ் அவர்கள் இங்கு கம்பேர் பண்ண மாணவர்களின் ஸ்கிரிப்டை தயார் செய்த ஹெல்ப் செய்தார் அவர். I think பணி காரணமாக அவர் இங்கு வர முடியவில்லை, அவருக்கும் எங்களது நன்றி. அஃப்கோர்ஸ் இது வந்து நான் சொன்னது இந்த பணி ரொம்ப எளிதான பணி. முக்கியமாக நன்றாக ஆரம்பித்த எல்லாம் நன்றாக முடிந்தே ஆகும். அதுபோல் இதுவரை எல்லாம் நன்றாக முடிந்தது. முடிந்து இந்த அடுத்த வருடத்திலிருந்து இந்த தமிழ் மரபு மன்றத்தை நடத்தி செல்ல எங்களது பணி இப்பொழுது முடிந்துவிட்டது. என்னோடதும் திரு குமார் அவர்களும் நடத்தி முடித்து விட்டோம். அடுத்து வரப்போவர்கள் இங்கு இல்லை, இருந்தாலும் நான் அவர்கள் பேரை சொல்லிவிடுகிறேன். திரு பாலா அவர்கள் எனர்ஜி சயின்ஸில் இருப்பவர், அவர்தான் தலைவராக இருப்பார். திரு குருபாலன் அவர்கள், அவரும் எனர்ஜி சயின்ஸில், அவரும் இங்கே, அவர்தான் உப தலைவராக இருப்பார். அவர்களுக்கு உதவி செய்ய பல மாணவர்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது போல் எப்பொழுதும் உதவி செய்வார்கள். இவ்விழாவை நன்றாகவே நடத்தி செல்வார்கள் என்று நம்புகிறேன். எனது உரையை இப்பொழுது முடிப்பதற்கு முன்றி முன்னால் முக்கியமான இரண்டு பேருக்கு நான் இங்கு நன்றி சொல்ல வேண்டும். என்றால் இதற்கு மேல் எங்களுக்கு, எனக்கும் குமாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஸோ இது இந்த நன்றி கூறுவதனால் I think Kumar doesn't bother. So இந்த நன்றி வந்து அஃப்கோர்ஸ் நேரம் எல்லாம் கெஸ் பண்ணிப்பீங்களா தெரியாது, பட் வசந்தி அண்ட் பவித்ரா, நான் மேடை கூப்பிடணும் வேணான்னு இல்லை, மேடை கூப்பிடல கூட தெரியும். ஏன்னா இது வரைக்கும் அவங்க பின்னால் இருந்து எல்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால இதை நான் இந்த நன்றி நான் இங்கே சொல்லலைன்னா I think இதுக்கு மேலே எங்கேயும் நாங்கள் சொல்ல முடியாது. இது நன்றி கிடையாது, பட் நாங்கள் ஃப்ரண்ட் பேஜ் தான், எல்லாம் நடந்தது அங்கே தான் நிறைய பேருக்கு தெரியும்.
அது இல்லாமல் நாங்கள் எல்லாம் வருவோம் போவோம், அடுத்தவங்க ரெண்டு பேர் வருவாங்க போவாங்க, இது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் மாறவே மாறாது. அது யாருன்னு அப்போ எனக்கு ஒரு க்ளூ கொடுத்தான், பட் இருந்தாலும் அது மாறாது. அது வந்து நம்ம பிரவீன் இங்கே பெங்களூர்ல இருந்தாலும் வருஷம் வருஷம் இங்கே வந்து இந்த விழாவுக்காக வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் அளித்து விட்டு செல்கிறார். அவருக்கும் என் நன்றி. I think இதுக்கு மேலே பேசினா போர் அடிச்சிடும், நிறைய பேர் இங்கே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல. நிஜமாவே என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.